எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான Starship சூப்பர் ஹெவி ராக்கெட் திட்டம் மீண்டும் தோல்வியடைந்தது. ராக்கெட்டின் 9வது சோதனை முயற்சி அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் உள்ள ஏவுதளத்தில் மேற்கொள்ளப்பட்டது. 8 செயற்கைக்கோள் மாதிரிகளை சுமந்து சென்ற ஸ்டார்ஷிப் ராக்கெட் ஆரம்பத்தில் சரியாக செயல்பட்ட போதிலும் ஒரு கட்டத்தில் ராக்கெட் கட்டுப்பாட்டை இழந்தது. ராக்கெட்டின் மேல்நிலை பகுதி இடைவெளி இல்லாமல் சுழலத் தொடங்கி எரிபொருள் கசிவு ஏற்பட்டது. இதனால் ராக்கெட் மீண்டும் பூமியின் வளிமண்டலத்தில் நுழையும் போது கட்டுப்பாட்டை இழந்து இந்திய பெருங்கடலில் விழுந்தது. இதன் மூலம் ஸ்பேஸ் எக்ஸின் ஸ்டார்ஷிப் திட்டம் தொடர்ந்து மூன்றாவது தோல்வியை சந்தித்துள்ளது. இருப்பினும் தொழில்நுட்ப பிரச்சினைகள் ஆராயப்பட்டு சரி செய்யப்படும் என ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.